அண்ணன் பலராமன் அவர்கள் உங்களிடையே பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கிறார்கள். இதை தொடர்ந்து எங்களுடைய வெற்றி வேட்பாளர் அவர்களும் உங்களோடு உரையாற்ற இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது கொடுக்கறதுல எதுவும் தப்பும் இல்லையே. வன்னியர் எத்தனை பர்சன்ட் இருக்காங்களோ அத்தனை பர்சன்ட் கிடைக்கட்டும். அது தொகுப்பாக்குங்க. கர்நாடகாவில் கொடுக்கல, 6 தொகுப்பு வச்சிருக்காங்க, 6ஆ பிரிக்கிறாங்க, அதுபடி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டாங்களே. இந்த தொகுப்பு இதெல்லாம் சொன்னா நமக்கு புரியாது ஜனங்கிட்ட. அதை கொஞ்சம் நீங்கள்லாம் தான் பழக்கணும்.
ஐயா, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை மாதிரி பிஜேபி தேர்தல் அறிக்கை ஒன்றும் பெரு பரபரப்பாக பேசப்படல. அதை பற்றி என்ன?
அதான் பேசப்படலன்ட்டீங்களா? அப்புறம் அதை பத்தி நான் இன்னைக்கு விழுதா வளர்ந்து பெரும் மரமா நிற்கும்ன்றதை மறந்துடாதீங்க. அப்புறம்
கலேஸ்கார் அறிக்கைன்னு ஒரு அறிக்கை.
சார்,
கலேஸ்கார் கர்.
கலேல்கர் எல்லா கட்சியிலையும் சேர்ந்து 36 சட்டமன்ற உறுப்பினர் தான் சட்டமன்றத்துக்கு வருவான். 36 பேர் அப்படின்னும் போது பேனா கொடுத்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்து இவர் முதல் கையெழுத்து இதில் தான் போடுவாருன்னா என்ன அர்த்தம்? யாரும் கேட்டோமா? அதெல்லாம் சொன்னோம்னா ரொம்ப கதை. அதுக்காக என்னை வந்து வெட்டினானுங்க. ஏன்? அவன் தம்பியை காங்கிரஸ்ல சேர்த்தோம். அவன் காங்கிரஸ்காரன் சீனிவாசன், அவருடைய தம்பி சீனு எங்களுக்கு நீண்ட கால பழக்கம். எம்பிஎஸோட பயிற்சி உறுதி, இளைஞர்கள் நலன், கடன் தள்ளுபடி, விவசாயிகள் நலன், எண்ணிக்கை செய்வோம், எண்ணிக்கை செய்வோம். தனி மனிதர் சமுதாய கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப பொருளாதார சமுதாய சமநிலைக்கு உறுதி செய்வோம். சொல்லலாமா? முத்து முனுசாமி முதலியார் அவர் கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் தமிழகத்தில் முதல் முதலாக இடஒதுக்கீடு வந்தது. அந்த முனுசாமி முதலியார் என்பவர் யாருன்னா காங்கிரஸ்காரர், காங்கிரஸ் அமைச்சர், காங்கிரஸிலே அவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர். ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி எல்லாம் வெளியேற சொல்லி காந்தியடிகளுடைய உத்தரவின்படி எல்லாரும் வெளியேறினார்கள். ஆனால் சுப்ராயனை முதலமைச்சராக இருந்து நடத்துங்கள் என்று சொல்லிவிட்ட காரணத்தினால் அன்னைக்கு அந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு கிடைத்தது என்கிற வரலாறையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்போ இறுதியாக நான் நீட்டிக்கினே போக முடியாது, எல்லாருக்கும் வேர்த்து ஊத்துது. அதனால நம்முடைய கோபிநாத் அவர்கள் இருக்கிறார்கள். இவர் ஜாதி மத இனம் எதுவாக இருந்தாலும் பேதமற்று இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலே நாங்கள் இவர் மீது அதிக மரியாதை வைத்திருக்கிறோம். இவர் குறிப்பாக சொன்னால் நம்முடைய தலைவர் தங்கபாலு அவர்களுக்கு உற்ற நண்பர், உற்ற சகோதரர்.
அவர் பெறுகிற வெற்றி என்பது உங்களுடைய, என்னுடைய, எங்களுடைய வெற்றியாகும் என்பதை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். இடஒதுக்கீட்டு பிரச்சனையில பெரிதும் பெரிதும் உழைத்தவர் என்கிற பெருமை தமிழகத்திலே தலைவர் தங்கபாலு அவர்களுக்கு உண்டு என்பதை இங்கே நான் நினைவுபடுத்துகிறேன். அவருடைய சீடராக இருக்கிற கோபிநாத் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும். இந்த சமூக பிரச்சனையில நான் இன்னொன்றையும் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, வன்னியர்கள் தொடக்க காலத்திலிருந்து காங்கிரசின் பக்கம்தான் இருந்தார்கள். காங்கிரஸ் 52ல கோபத்துல வெளியே போனாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் அதை தொடருது. அதுக்கப்புறம் படையாச்சி கிட்ட இருந்தவர் தான் இடம் மாறி போனார் கோவிந்தசாமி அவர்கள். அவர் வைத்திருந்த உதயசூரியன் சின்னம் தான் திமுகவுக்கு அவர் கொடுத்துட்டாரு என்பதுதான் வரலாறு. இதில் ஏதோ முரண்பாடாக எழுதாதீங்க தயவுசெய்து. ஏன்னா நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக சொல்லி வைக்கிறேன், முரண்பாடுகள் வேண்டாம். அதனால இப்போ வன்னியர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த சமூகத்திற்கு நீண்ட காலம் தொண்டாற்றியன் என்கிற வகையிலும் இன்றும் அதற்காக போராடி கொண்டிருக்கிறேன் என்கிற நிலையிலும் நான் வைக்கிற வேண்டுகோள் என்ன என்றால், இந்த சமூகம் பல இடங்களிலே ஜாதியாலும் பிணக்குகளாலும் தீண்டாமையினாலும் பல இடங்களிலே அடிபட்டு போகின்றன. வசதியற்ற சமூகம் இது. கோர்ட்டு வழக்கு என்று சுற்றி திரிகிறார்கள். இவர்கள் எல்லாவற்றிலும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் வன்னியர்கள் மட்டுமல்ல மற்றவர்களும் தான் சேர்ந்து சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று பொதுவாக சொல்லுவேன். வன்னியர்கள் என்று வந்தால் அவர்களுக்கு நான் குறிப்பாக சொல்லுவேன், பாரம்பரியமாக நாம் தோள் கொடுத்து காப்பாற்றிய கட்சி அதுதான் நமது தாய் கட்சி என்பது போல இருக்கின்ற காரணத்தினால், நம்முடைய முன்னோர்கள் எல்லோரும் அதிலே பங்கு பெற்றவர்கள் என்கிற காரணத்தினாலே வன்னியர்கள் பெரும்பகுதி காங்கிரஸை ஆதரிப்பது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பொறுப்புகளை பெற்று காங்கிரஸில் கலந்து நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த தேர்தலில் கோபிநாத்துக்கு வன்னியர் சமூகம் பெருத்த ஆதரவை வழங்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.